ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ராவல் விளாக் தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. அதனால் வந்து நாங்கள் ஆடுதுறை வரைக்கும் கிளம்பியிருக்கோம். இப்போ மணி என்ன பார்த்தீங்கன்னா, விடிய காலம்பற 6 மணி ஆகுது. நாங்கள் 5:30 மணிக்கே எழுந்திரிச்சி கிளம்பியாச்சு. இப்போ வந்து நாங்கள் கிளம்ப போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஆடுதுறையில் பாப்பாவை காமிக்க வேண்டிய இடத்துல வந்து பாப்பாவை காமிச்சாச்சு. காமிச்சிட்டு அந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு கோவில் இருக்கும், பிள்ளையார் கோவில். அந்த கோவிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போனோம். அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு, நாங்கள் எப்போதுமே ஆடுதுறைக்கு போனோம் அப்படின்னா அங்கே போய் எடுத்துகிட்டு இந்த கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் வீட்டுக்கு கிளம்புவோம். அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிருந்தோம். போயிட்டு மாமா நான் எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு கோயிலை வந்து சுற்றி வந்துட்டு இருந்தோம். என் பொண்ணு எப்படி நடந்து வந்துட்டுருக்காங்கன்னு பாருங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பாப்பா நடக்கிறது. ஒரு வயசாகியும் பாப்பா நடக்காமல் இருந்தனால ரொம்ப கொஞ்சம் ஃபீலிங்காக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ஜாலியாக இருக்குது. ஓடுறேன் தங்க, ஓடியா ஓடியா, அம்மா கூட வா. இங்கே பாரு, அம்மா கூட வா. இங்கே இரு. இது மொளம் வாங்க, வளம் வாங்க, பார்த்து பார்த்து. ஏறுங்க, மேலே ஏறுங்க. ம் ம் வீடியோ பார்த்துருப்பீங்க, எங்கள் பாப்பா எப்படி அழகாக நடந்து வந்துச்சு அப்படின்னு. அவங்க அப்பாவும் அவங்க பொண்ணும் எவ்வளோ சேட்டை பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அப்புறம் என் கையை பிடிச்சிட்டு நடந்து வந்தது அதையும் பார்த்துருப்பீங்க. நாங்கள் சாமியை கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து அந்த கோவிலே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கிளம்பலான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். இப்போ நாங்கள் வந்து ரிட்டன் வந்து வண்டி எடுக்க போகிறோம். அப்போ காமிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எந்த இடத்துல வந்து பாப்பாவை காமிச்சோம் அப்படின்னு பாருங்கள். இதோ இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளையாட்டு ஜாமான்லாம் விற்கிதுல, அதுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு கட்டடத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி எடுப்பாங்க. இங்கே என்ன அப்படின்னா வந்து பாப்பா உடம்பு சரியில்லாமல் சரியாகலை அப்படின்னா இங்கே கூட்டிகிட்டு வந்தோம்னா ஊதி ஏதாவது முழுங்கி இருந்துச்சுன்னா எடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இந்த இடத்துக்குலாம் போகக்கூடாது, போனால் பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய நம்பிக்கை இருக்குது. எனக்கு ரொம்ப நம்பிக்கை. ஏன்னா வீட்டில் நாங்கள் வந்து கை வைத்தியம் பண்ணி அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் காமிச்சாலும் கூட மறுபடியும் அதுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நான் இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் கூட்டிகிட்டு வருவேன். இந்த இடம் தான். காலையிலே வந்துட்டோம், வந்து எடுத்தாச்சு. கூட்டம் வந்து அதுக்கப்புறமா தான் நிறைய கூட்டமே வர ஆரம்பிச்சது. நாங்கள் எடுத்துகிட்டு அதான் பக்கத்தில் உள்ள கோவில் இதோ இப்போ காமிப்போம் பாருங்கள், அதுதான் அந்த கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு கிளம்பும்போது வீடியோ எடுக்கவே கொஞ்சம் வெக்கமாக இருந்துச்சு. அதனால கொஞ்சம் லைட்டாக மொல்லமாக எடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து என்னென்னா, நாங்கள் ஆடுதுறை போகணுன்னா ரெகுலராக சாப்பிட்ற கடை இந்த கடை தான் ஃப்ரெண்ட்ஸ். அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தோம்னா ஃபஸ்ட் ஸ்டாண்ட்லாம் தாண்டி வந்துடணும். வந்தோன்னா அந்த கடை இருக்கும். சாப்பாடு சூப்பராக இருக்கும். டிஃபன் தான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நல்லா காலையிலேயே சமைச்சிருவாங்க. ரெடியாக இருக்கும் கரெக்டாக ஒரு 8 மணி பக்கம் அந்த கடையில் ரெடியாக இருக்கும். அப்புறம் நானும் மாமாவும் வந்து அங்கே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கை கழுவிட்டு அங்கே பாப்பாவும் கூட்டிகிட்டு அங்கே போய் சாப்பிட போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட போனோம். சாப்பாடு வந்து இட்லி இருந்துச்சு. இட்லி, சட்னி, சாம்பார், கார சட்னி எல்லாம் வச்சுருந்தாங்க. நல்லா ஹீட்டாகவே இருக்கும். நல்லா நல்லா மன திருப்தியாக சாப்பிட்டு வரலாம் அந்த கடையில். அதனால நாங்கள் ஆடுதுறை எப்போல்லாம் போகிறோமோ அப்போல்லாம் வந்து நாங்கள் அந்த ஹோட்டலில் தான் வந்து சாப்பிட்டு வருவோம். இங்கே பாருங்கள், சாம்பார், சட்னி இப்போ தான் ரெடியாக எல்லாம் சரி பண்ணுறாங்க. நாங்கள் தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட வந்திருக்கோம் போல். சரின்னு சொல்லிட்டு நானும் மாமாவும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். பாப்பா வந்து பார்த்துட்டே இருந்தாங்க. அங்கே பாருங்கள் எப்படி ஆவி பறக்குதுன்னு பாருங்கள், நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஆடுதுறை பக்கம் போனீங்கன்னா, ஆடுதுறையை தாண்டி இந்த பக்கம் எங்கள் மயிலாடுதுறை சைடு வரும்போது அவுட்ருலேயே ஃபஸ்ட்டு கடையாக இருக்கும். அந்த கடையில் வந்து இட்லி சாப்பிடுங்க. நல்லா சூப்பரான டேஸ்ட்டான ஒரு இட்லியாக இருக்கும். மன திருப்தியோடு சாப்பிட்டு வரலாம். சரின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு எடுத்தோமா, சரின்னு சாப்பிட்டுட்டு நான் வந்து கையெல்லாம் கழுவுறதுக்கு நான் ரெடி ஆகிட்டேன். போய் கையெல்லாம் கழுவிட்டு மாமா சாப்பிட்ற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பாப்பா நடக்கிறதுனால தூக்கி வச்சுட்டுலாம் இருக்க முடியல. அவங்கள அப்படியே அந்த கடையிலே விட்டு நடக்க விட்டுட்டு அது பாட்டுல இருந்துகிட்டு இருந்துச்சு. நான் சாப்பிட்டுட்டு போய் கையை கழுவிட்டு பாப்பாவை தூக்கி வச்சுட்டேன். தூக்கி வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் மாமா சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சாப்பிட்டதுக்கு காசு கொடுத்துட்டு அவங்களும் வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பாப்பா எப்போதுமே வந்து பூனைக்குன்னா ரொம்ப பயப்படுவாங்க. நாங்கள் கிளம்புற டைமில் ஒரு பூனை வந்து படுத்திருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவோட ரியாக்ஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு பூனைனாலே ரொம்ப பயப்படுவாங்க. இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு காலேஜ் இருக்குது. இங்கே தான் நான் பிஎட் செய்யலான்னு பார்த்தேன். ஆனால் சேர முடியாமல் போயிடுச்சு. இந்த ஏரியா வந்து எங்கள் ஏரியா ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து நம்ம ஊர் கிட்டத்தட்ட வந்தாச்சு. இது வந்து பைபாஸ் தான். இது முன்னாடி பைபாஸுங்கிறது வந்து இந்த மாதிரி வந்து சைட்லலாம் இந்த மாதிரி இவ்வளோ ஹைட்டாலாம் பைபாஸ் போடலை. இப்போ தான் அதிகமாக வேலை நடந்துகிட்ருக்கு. ரொம்ப சூப்பரான ஏரியா ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. இங்கெல்லாம் வந்து வீடியோ எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் நம்மளால முடியல. சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப thank you friends.